வாங்க வணக்கம். இன்றைக்கி தர்பூசணி பழத்தில் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரெட்டாக இருக்கிற பழத்தை மட்டும் கட் பண்ணி சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஒரு கப்பில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய், பூண்டு பல் ஒரு நாலு சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பழத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிடுங்க. அதில் தேவைக்கேற்ப உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டு புளி தண்ணி கரைச்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு பிடிக்குமோ அந்த அளவுக்கு புளி தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் அதை சேர்த்துக்கிட்டு ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கடுகு, கறிவேப்பிலை, ரெண்டு பல் பூண்டை நசுக்கி அதில் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை அதில் விட்டு கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை சூப்பு மாதிரியும் நம்ம குடிக்கலாம். சாதத்தில் விட்டு சாப்பிடும்போது ஒரு ஸ்வீட் தன்மை இருக்குது, இதில் சூப்பராகவும் இருக்குது. குழந்தைங்க கூட இந்த ஸ்வீட்டாக இருக்கிறதுனால சாப்பிட்ருவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.